வணக்கம் நண்பா, welcome back to our channel creators navigation. நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸில் ஒரு விஷயத்தை போஸ்ட் பண்ணியிருப்போம். அதாவது நம்ம பார்த்திங்கன்னா நாலு சுவிட்சை மட்டும் வச்சு ஒரு மோட்டரோட டைரெக்ஷன் எப்படி மாற்றுறது அப்படின்றத பற்றி நம்ம வந்துட்டு போட்டிருந்தோம். அந்த அதை வந்துட்டு இன்றைக்கி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வந்து அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிடுறேன் என்ன பண்ணேன் அப்படின்னு. இப்போ ரெண்டு பட்டன் அழுத்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டில் சுற்றுது. ஓகே, இது இது சுற்றிக்கிச்சு. இப்போ பேக்வேர்டில் சுற்றணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேக்வேர்டில் சுற்றுது. ஓகேங்களா? இந்த விஷயத்தை நாம் எப்படி அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு சிம்பிளாக அந்த பவரோட டைரெக்ஷனை பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றுறோம். ஓகேங்களா? ஸோ இப்போது ப்ளஸ் மைனஸ் வருதுன்னு வைங்களேன் இந்த சுவிட்சில். ஸோ இது பார்த்திங்கன்னா அப்படியே மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறி வரும். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட்டு. அதே இதுக்கான டயக்ராமும் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஓகேங்களா? கனெக்ஷன் அப்படின்னு கொடுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒன்றுமே புரியாது உங்களுக்கு. ஏன்னா கனெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே போயிட்டுருக்கோம். ஸோ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இன்புட் பிளாக்கு கொடுக்குறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு சுவிட்சுக்கு போகுது, இந்த ஒரு சுவிட்சுக்கு போகுது. அப்புறம் அவுட்புட்டில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு எடுத்துடுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பாசிட்டிவும் இந்த ஒரு சுவிட்சுக்கு போயிட்டு இன்னொரு சுவிட்சுக்கு போகுது. ஓகேங்களா? இது வந்துட்டு ஒன்றுமே புரியாது. நீங்கள் என்ன தான் உட்காந்து இதை பார்த்தாலும், இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு அந்த டயக்ராம் அப்படின்றது புரியாது, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது தெரியாது. பட் நான் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக அதுக்காக வரைஞ்சி வச்சுருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அதை வந்துட்டு எந்த மாதிரி ஒர்க் ஆகுது அப்படின்றத. ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணும்போது சிம்பிளாக அந்த பவரோட டைரெக்ஷன் பார்த்திங்கன்னா மாறுது, பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் அப்படின்றது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அது வந்துட்டு அப்படியே டேரெக்டாக மாற்றி சுற்ற ஆரம்பிச்சது. ஓகேங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ வந்து இந்த மாதிரி தான் நம்ம பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு ஒர்க் பண்ண வச்சோம். ஓகேங்களா? ஸோ வந்து நானும் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு. அதை இப்போ உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். ஓகேங்களா? இதுக்காக நான் வந்துட்டு டயக்ராம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஆல்ரெடி பழைய ப்ளூடூத் மாடலுக்கான டயக்ராம் எல்லாம் பார்த்திங்கன்னா இதில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்துட்டு கரெக்டாக வச்சுக்கிறேன். ஸோ அந்த இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்லித்தரேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா சுவிட்ச் ஒன் டூ, இது த்ரீ, இது ஃபோர். ஓகேங்களா? நாலு சுவிட்ச் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு பின் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு சுவிட்சிலேருந்து நாலு பின் இருக்கும். ஓகேங்களா? இந்த சுவிட்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பின் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நாலு பின்னில் நம்ம பார்த்திங்கன்னா ரைட் அண்ட் லெஃப்ட்டு இந்த மாதிரி தான் எடுத்துக்க போகிறோம். மேலே டாப்பில் பார்த்திங்கன்னா ரைட் எடுத்துட்டோம் அப்படின்னா கீழே லெஃப்ட் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். நான் இப்போ ட்ரா பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இப்போ ரைட் எடுத்தோம்னா லெஃப்ட்டு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு லெக் எடுத்துக்கிறோம். ஏன்னா பவரோட ஃப்ளோ பார்த்திங்கன்னா இங்கேருந்து இங்கே தான் போகும். ஓகேங்களா? இங்கேருந்து டேரெக்டாக இங்கே ஒரு பின் இருக்கும், அந்த பின்னுக்கு போகாது. ஸோ அப்படி போனோம் அப்படின்னா நமக்கு இங்கே கிராஸாக தான் போகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இப்போ நான் அதை எப்படி அச்சீவ் பண்ணேன் அப்படின்றதுக்கான டயக்ராம் நான் பார்த்தீங்கன்னா போட்டு காமிச்சிடறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நாலு சுவிட்ச் இருக்குது. நாலு சுவிட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ரைட் அண்ட் லெஃப்ட்டு பின்னு தான் எடுத்துக்கணும். டாப்பில் ரைட் எடுத்துட்டோம் அப்படின்னா பாட்டமில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நாலு சுவிட்ச் அப்படின்றது வரைஞ்சிக்கணும். ஸோ வரைஞ்சிக்கிறதுனா நீங்கள் சுவிட்ச் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நானும் வரைஞ்சிக்கிறேன் உங்களுக்கு சொல்லித்தரக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துட்டோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதுலேருந்து ஒரு இன்புட் எடுக்கிறோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்ம இங்கே கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இன்புட் எடுத்து இந்த ஒரு லெக்கில் கொடுத்துடணும். அதாவது இதை ஒன் டூ த்ரீ ஃபோர்னு வச்சுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தேர்டில் இருக்கிற ரைட் லெக் எடுத்து ஃபஸ்ட்டில் இருக்கிற லெஃப்ட் லெக்கில் கொடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு சர்க்கியூட் கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது ஃபோர்த்தில் இருக்கிற ரைட் எடுத்து செகண்டில் இருக்கிற லெஃப்ட்டில் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த சுவிட்சை அழுத்தும் போது நமக்கு அந்த பொசிஷன் அப்படின்றது மாறும். ஓகேங்களா? ஸோ தென் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடு ரெண்டுலேயுமே இன்புட் அப்படின்றது கொடுக்கணும். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அவுட்புட்டுக்கானது. ஓகேங்களா? இங்கேருந்து அவுட்புட் எடுத்துக்கிறோம். அதே சமயம் இன்புட் அப்படின்றது இதுலேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர்த்தோட லெஃப்ட்லேருந்து ஃபஸ்ட்டுக்கு ரைட்டில் கொடுத்துக்கணும். ஓகேங்களா? இது ஒன்று. அதுக்கடுத்து தேர்டோட லெஃப்ட்லேருந்து செகண்டுக்கான ரைட்டில் கொடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இங்கே இன்புட் கொடுக்குறோம். ஓகேங்களா? இங்கே அவுட்புட் எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதை ப்ரெஸ் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இன்புட் வந்துட்டு இங்கே போகுது. ஓகேங்களா? ஸோ இங்கே போயிட்டு இங்கே ஆக்ட் ஆகுது. ஸோ அதே சமயம் நாம் இதை ப்ரெஸ் பண்ணும்போது இங்கேருந்து இன்புட் போயிட்டு இங்கே ஆக்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதே சமயம் நம்ம வந்துட்டு மாற்றி பண்ணுறோம் அப்படின்னு வைங்களேன். ஸோ இப்போ நம்ம இதை அழுத்துறோம் அப்படின்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு போகுது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் போகுதுன்னு வைங்களேன், இங்கேருந்து நெகட்டிவ் போகும். ஓகேங்களா? அது வந்துட்டு டேரெக்ஷன் அப்படியே மாறிக்கும். ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அந்த டேரெக்ஷன் அப்படின்றது மாறுது. ஓகேங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட்டு. இதை யூஸ் பண்ணி தான் அது பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு இன்னும் புரியாமல் இருக்கும். ஸோ தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இவ்வளோ தான் தெளிவாக சொல்ல முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பாசிட்டிவ் கொடுக்குறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்குது. ஓகேங்களா? இங்கே நெகட்டிவ் இருக்குது. ஸோ இப்போ அதை ப்ரெஸ் பண்ணிட்டோன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ அந்த பாசிட்டிவ் கரண்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ளோ ஆகிட்டு இங்கே போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதே நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது இது வழியாக வந்து நெகட்டிவ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதே சமயம் இந்த சுவிட்சை வந்துட்டு டைரெக்ஷன் மாற்றணும் அப்படின்னா ஸோ இதை பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதை ப்ரெஸ் பண்ணும்போது நம்ம இதை ப்ரெஸ் பண்ணுறோன்னு வைங்களேன், ஸோ இதுக்கான பவர் பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் அப்படியே டைரெக்டாக ஃப்ளோ ஆகும். ஸோ இப்போ இது பாசிட்டிவாக மாறிக்கும். அந்த நெகட்டிவ்க்கானது பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ஓகேங்களா? இந்த சுவிட்சை அழுத்தும் போது அப்படியே பார்த்திங்கன்னா நெகட்டிவாக இங்கே ஃப்ளோ ஆகிடும். இது வந்துட்டு ஷார்ட் சர்க்யூட் ஆகாதா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. பட் ஆகாது. என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது, இங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது. ரெண்டு சுவிட்சும் பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு கனெக்ஷன் வந்து பிளாக் ஆயிரும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா அந்த கரண்ட்டு ஃப்ளோ அப்படின்றது இங்கே நடக்காது. பட் நமக்கு இங்கே பார்த்திங்கன்னா அந்த வந்துட்டு கரண்ட் ஃப்ளோ வெளியே போகும். அந்த மோட்டரும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு மாறி எரியும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இங்கே பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ல ரெண்டு எல்இடி செட் பண்ணுறோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்ஷன் ரெண்டுமே மாற்றி வைக்கிறோம். ஒன்று பாசிட்டிவ் ஒன்று நெகட்டிவ் வச்சுட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒன்று நெகட்டிவ் ஒன்று பாசிட்டிவ் அந்த மாதிரி வைக்கணும்னு வைங்களேன். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு எப்படி அழுத்துறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த எல்இடி அப்படின்றது க்ளோ ஆகும். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம அது என்ன டைரெக்ஷனில் ஓடுது அப்படின்றதையும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு மேனுவல் மெத்தட். ஓகேங்களா? ஸோ இதுவே நமக்கு பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவும் இருக்கும். பட் அது பார்த்திங்கன்னா சிப் லெவலில் அது பாட்டு கண்ட்ரோல் பண்ணும். பட் இது பார்த்திங்கன்னா மேனுவலாக நமக்கு வந்துட்டு ஒர்க் ஆகுது அப்படின்றதுனால இந்த பட்டன்ஸை யூஸ் பண்ணி நாம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான்.
ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஒரு டயக்ராமை போட்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ வந்து இது புரியலை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸில் கேளுங்க. அண்ட் then நானுமே பார்த்தீங்கன்னா இது புரியாமல் தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இதெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாகிடுச்சு. உங்களுக்கு சொல்லித்தர அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? அண்ட் then இது பார்த்திங்கன்னா தமிழில் யாருமே போஸ்ட் பண்ணலை. ஸோ அதனால் நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, take care, see you.